அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சையதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதுனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா இபாதி அல்லதீன ஆமனு இன்ன அர்லி வாசிஆ ஃபஇய்யாய ஃபஅபுதூன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நம்மீது செய்த மிக பெரும் அருள் இவ்வுலகில் நமக்கு எஜமானனாக அல்லாவாக நாம் அவனை கொண்டு ஈமான் கொள்ளுகின்ற பாக்கியத்தை வழங்கியிருக்கின்றான். பிறகு அவனால் அனுப அனுப்பப்பட்ட தூதுவம் நபிமார்களை நமக்கு கொடுத்திருந்தாலும் இறுதி தூதராக செம்மல் நபி சையதுல் காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை முழுக்க பின்பற்றக்கூடிய உம்மத்தம் வாஹிதா என்று சொல்லக்கூடிய உம்மத்தை முஹம்மதியவாக நம்மளை அல்லாஹ் ஆக்கியிருக்கான். இந்த இரண்டும் கிஃப்டாக நமக்கு வழங்கியிருக்கான். நாம் அவனது கடமைகளில் எதன் மீது கருத்தை கண்ணும் கருத்தை செலுத்தி நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஈமான் பூத்து மங்கி வீணாகி விடாமல் நம்மை தற்காத்து கொள்ளத்தான் ஜதீது ஈமானக்கும் பி கவுலிலா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, சொன்னால் போதுமா? வாயால் மொழிவது, உள்ளத்தால் இருத்துவது, ஜடலத்தால் செயலாற்றுவது, எண்ணத்தால் தூய்மையாக இருப்பது, இந்த நான்கு முறைகளையும் கொண்டுதான் இந்த கலிமாவின் வாழ்வை நமது வாழ்வில் தொடக்க வேண்டும். கலிமா என்பது இஸ்லாத்தின் சாவி, இஸ்லாம் என்பது ஈமானின் அறை.
இஸ்லாமும் ஈமானும் நம்மிடத்தே இருந்திருந்தால் அஸ்லிம் தஸ்லிம் என்றெல்லாம் நமக்கு சொல்லப்படுது. ஈமானில் சாந்தி இருந்தால் நமக்கு அமலே சாலிஹ் பிறக்கும். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், அல்லாஹ் சொன்ன அந்த சாலிஹாத் நமது வாழ்வுல வரும். இந்த சாலிஹே அமல் நமக்கு எப்போ வரும்? இஸ்லாத்தில் ஈமானில் உறுதிபிட உறுதிப்பாடாக ஆக்கி ஆகிய பிறகு அல்லாஹு ரசூல் சொன்ன அந்த விதியை நமது வாழ்வாக ஏற்க வேண்டும், அதை கடைபிடித்து நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கும்போதுதான் இந்த உலகத்தில் அல்லாஹ் பல்வேறான நிலைகளை நமக்கு நல்கியிருக்கான். ஆக நமக்கு இந்த உலகம் அல்ல, ஆகிரத்தில் எல்லாம் கொடுத்து நமக்கு வசதியை வச்சிருந்தான். ஒரு சின்ன மிஸ்டேக், ஷைத்தான் அங்கே அல்லாஹ்வுக்கு மாறு புரிகின்ற அகங்காரத்தை பொறாமையை கொண்டு வந்ததனால் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் அல்லாஹ் இந்த பூமியில் போட்டான். அந்த இருவரை கொண்டும் இந்த உலகத்தில் சில வேலைகளை நடக்கும்படியான ஏற்பாடு அல்லாஹ்விடத்தில் இருந்தது. அந்த ஏற்பாடு இப்போ நடந்து கொண்டிருக்கு. இந்த உலகத்தில் பல்வேறான துறைகள், மார்க்கங்கள், வழிகள், வணக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டதா? இல்லை. அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாததை மனிதன் மனிதனை கொண்டு ஏவியதை இஸ்லாத்திற்கு ஒப்பிட்டு பேசுவது மிகப்பெரிய குற்றம், ஷிர்காக ஆகும். இஸ்லாம் ஒரு பரிசுத்தமான தன்னந்தனியான இறையால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்டு முத்திரையிடப்பட்ட மார்க்கம். இஸ்லாத்திற்கு என்ன முத்திரையிட்டான்ல? முஹம்மது ரசூலுல்லா வல்லதீன மஅஹு அஷித்தா. இந்த பொட்டணத்தை அவுக்கணும். எப்படி? ருஹமா உபைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதை யப்தகூன மின் ஃபதுலில்லா. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு நாம் அறுத்து எடுத்துட்டு, இதை அவுத்து எடுத்துட்டு அந்த ருக்கான் சுஜ்ஜதன் என்ற அந்த நிலையை நாம் நமக்குள் நிறுத்தி வச்சுட்டு அஷித்தாவு அலல் குஃபார், அந்த வாழ்வை நாம் பரிசுத்தப்படுத்தி அந்த சித்தத்தோடு சித்த கடினத்தோடு இந்த உலகத்துடைய அந்த அர்ப்பணங்களை, இந்த அற்பர்களை நாம் விட்டொதுக்கி பரிசுத்தமான இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொள்ள.
இந்த உலகத்தில் பல்வேறான நிலைகள், அமைப்புகள், பெயர்கள் எல்லாம் உண்டு. ஆனால் எதுவும் எதுக்கும் உதவாது. அதற்கு காரணம், தன்னம் தனியாக ஒருவன் பாதையிலே செல்கின்ற பொழுது அளவாடித்தனமான குண்டர்களால் தாக்கப்படுவதை போன்று இந்த உலகம் ஷைத்தானால் தாக்கப்பட்டவை. நாம் அதிலிருந்து தப்பிப்பதற்கு தவறுகள் செய்தாலும் அல்லாஹ் அர்ஹமுர் ராஹ்மீன இர்ஹம்னா என்ற மாதிரி நம்முடைய ஆதி தந்தை ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் ஒரு மூல கிஃப்ட் ஒன்று தர்றான் இந்த உலகத்தில். அதுதான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், ரப்பனா லலம்னா அம்ஃபுசனா வைல்லம் தஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அஃபு ஆஃபியத்தை கொடுத்தான். பிறகு அவருடைய அவர்களை அல்லாஹ் பொருந்திக்கிட்டான். அதைத்தான் இங்கே சொல்கிறான், யா இபாதி அல்லதீன, என்னுடைய மெய் அடியார்களே. குறிப்பாக சொல்கிறான், யா இபாதி அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என்னுடைய மெய் விஸ்வாசிகளான நல் அடியார்களே, இன்ன அருளி வாசியா, என்னுடைய பூமி விசாலமானது. ஃபையாய ஃபஅபுதூன், இந்த பூமியை நான் படைத்தேன், என்னை என்று நீங்கள் யாரையும் வணங்க வேண்டாம். குருட்டுத்தனமாக மக்களால் வடிவடிக்கப்படுகின்ற அந்த புத்துகான்களையும் கற்பனைகளையும் நீங்கள் வணங்க வேண்டாம் என்று அல்லாஹ் நமக்கு ஒரு கடும் உத்தரவு போட்டான். அப்போ இந்த பூமியில் ஒருவருக்கு ஒருவர் சண்டை வருது. இடம் ஏன் இதுன்றான், சந்து ஏன் இதுன்றான், ஜன்னல் ப ஏன் பக்கம் வைக்காதேன்றான். இதெல்லாம் ஷைத்தானின் பொறாமைக்காரர்கள். இந்த ஷைத்தானின் பொறாமையான எண்ணம் உள்ளத்தில் இருப்பவர்கள் தான் வாழ பொறுக்காதவர்கள். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, விட்டார் கெடுவதில்லை. பொறுமையுடன் இருந்தவள் தோல்வி அடைந்ததில்லை. அநியாயத்தினால் ஒருவனை துன்புறுத்த துன்புறுத்தப்பட்ட பட்ட போது அந்த அநியாயத்தினால் பொறுத்த பொறுக்கைக்கு அவனுக்கு அழிவில்லை. இதெல்லாம் ஒரு மண்டலத்தோட சரி, அவங்களோட சரி. அவங்க பிள்ளைகளுக்கு கூட அந்த எண்ணத்தை எல்லாம் தரமாட்டான், மாற்றிடுவான். அதில் இறக்கப்பட ஆரம்பிச்சிடும். நாம் போட்டி, பொறாமை, ஆங்காரம், வேறு இருக்க வேண்டும் என்ற தீய எண்ணம், இவைகளை விட்டொழிக்கத்தான் இஸ்லாம் நமக்கு பயிற்சி கொடுக்குது பல்வேறான துறைகளில், அமலான துறைகளில். அதிலே மூலம் துஆ, நம்மை நாம் தற்காத்து கொள்வதற்காக வேண்டிய ரப்பனா லலம்னா அம்ஃபுசனா வ இல்லம் தௌஃபிர்லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் போன்ற பல்வேறான இடையூறுகளை நீக்கி நமக்கு அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான அவகாசங்கள் இதிலே நமக்கு வழங்கப்படுகின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ தினமும் ஒரு ஆயத், ஒரு ஹதீஸ் நமது வாழ்வில் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு அதிலே சொல்லப்படுவது ஸ்ட்ராங்காக, லைட்டாக அல்லது ஊர்ஜிதமாக இருந்தாலும் அவைகளை ஜீரணித்து செரிமானமாக்கி நாம் உற்று நோக்குவோமேயானால் நமக்கு மறுமையின் வழிகளிலே ஏற்படுகின்ற அடைப்புகளை எடுத்து விடுகின்ற ஒரு துடைப்பான்களாகத்தான் இருக்கும். நமது வாழ்வில் அடைப்புகளை நீக்கி பரிசுத்தமாய் வாழ அருள்பாலிக்கட்டும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஹிதாயத் செய்வானாக. அந்த ஹிதாயத்தில் நாம் என்றென்றும் நிலைத்திருப்போமாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.